KALAI ASTRO channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்திற்கான பிப்ரவரி மாத ராசி பலன்கள் பார்க்க போறோம். இன்னைக்கு பார்க்க போற ராசி எதுன்னு பார்த்தீங்கன்னா மீன ராசி. இதுக்கு முன்னால நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மாதத்தினுடைய ஆரம்பத்துல உங்களுடைய ராசி அதிபதி வக்ரமாக இருந்தாலும் நாலாம் தேதி பார்த்தீங்கன்னா அவர் வக்ர நிவர்த்தி ஆகிறார். வக்ர நிவர்த்தியான அந்த குரு பாத்தீங்கன்னா சுக்கிரனோட பரிவர்த்தனை யோகம் இருக்கிறதுனால நீங்க செய்கின்ற எல்லா காரியங்களிலும் உங்களுக்கு வெற்றிகள் என்பது கிடைக்கும். அதே நேரம் உங்களுடைய உடன்பிறப்புகளின் ஆதரவு என்பது உங்களுக்கு இருக்கும். அதோட அரசினுடைய சப்போர்ட் அப்படிங்கிறது இந்த சமயத்துல உங்களுக்கு கிடைக்கும். நண்பர்கள் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பக்கபலமாக கூட இருப்பார்கள். மூன்றாம் இடத்ததிபதி உச்சமாகி ராசியில இருக்கிறதுனால தங்கம் வெள்ளி வாங்கக்கூடிய யோகம் என்பது உங்களுக்கு இருக்கின்றது. உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்து அதிபதியான சுக்கிரன் பாத்தீங்கன்னா ராசியிலே வலுத்து இருக்கிறாரு. இதனால உங்களுக்கு தலை, முகம் மற்றும் பாதங்கள்ல பாத்தீங்கன்னா அவஸ்தைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆகையால் கவனமாக இருக்க வேண்டும். உங்களுடைய ராசி அதிபதியான குரு பாத்தீங்கன்னா உச்ச சுக்கிரனோட பரிவர்த்தனை யோகம் இருக்கிறதுனால எதிர்பாராத புகழ், பாராட்டு எல்லாமே வந்து உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்து அதிபதியான செவ்வாய் வக்ரமாகி நாலாம் இடத்துல இருக்கிறாரு. இதனால உங்களுடைய தந்தையாரின் உடல்நலத்துல வந்து கவனமாக இருக்கணும். இல்லைன்னா ஆரோக்கிய குறைபாடுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதே நேரம் இந்த வக்ரம் பெற்ற செவ்வாய் இரண்டாம் இடத்துக்குரிய அதிபதிங்கிறதுனால ஆரம்ப கல்வி படிக்கிற மாணவ மாணவிகள் பாத்தீங்கன்னா படிப்புல வந்து பெரிதான அளவுக்கு ஆர்வம் காட்ட மாட்டாங்க. அடுத்து குடும்பத்துல வந்து என்னன்னா நீங்க விட்டு கொடுத்து போகணும். இல்லைன்னா சண்டை சச்சரவு என்பது வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதோட இந்த செவ்வாய் வந்து என்னன்னா வாக்குஸ்தான அதிபதியாகவும் இருக்கிறதுனால மாதத்தினுடைய முதல் மூன்று வாரங்களை பாத்தீங்கன்னா உங்களோட பேச்சுக்கள்ல வந்து குடும்பத்துல வந்து கவனமாக இருக்க வேண்டும். இல்லைன்னா அதனாலே வந்து சின்ன சின்ன பிரச்சனைகள் என்பது ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. மாதத்தினுடைய கடைசி வாரங்கள்ல பாத்தீங்கன்னா அவர் வக்ர நிவர்த்தி ஆகிறார். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு நிம்மதியான நிலை ஏற்படும். ஏழு மற்றும் நாலாம் இடத்துக்குரிய அதிபதியான புதன் பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு பதினொன்னாம் இடத்துல இருக்கிறதுனால தாயாரின் மூலமாகவும் கணவன் அல்லது மனைவியின் மூலமாகவும் உங்களுக்கு வருமானங்கள் வந்து சேரும். சனியினுடைய பார்வையானது உங்களுடைய ராசிக்கு ஆறாம் வீட்டுல விழுகிறதுனால வேலை பார்க்கும் இடங்கள்ல பாத்தீங்கன்னா சின்ன சின்ன மனக்கசப்புகள் என்பது மேலதிகாரிகளுடன் வந்து போகும். கேதுவானவர் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால கணவன் மனைவிக்குள்ள சண்டை சச்சரவு வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதே நேரம் குருவினுடைய பார்வை ஏழாம் வீட்டுல விழுகிறதுனால வந்த சண்டை பாத்தீங்கன்னா வந்த வேகத்திலே வந்து போய்விடும். கமிஷன் தொழில், தரகர் தொழில் செய்யறவங்களுக்கு பாத்தீங்கன்னா ஓரளவுக்கான லாபங்கள் வந்து சேரும். சனியினுடைய பார்வையானது உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் வீட்டுல விழுகிறதுனால தான தர்மங்கள் செய்வதன் மூலமாகவும் கல்விதானம் செய்வதன் மூலமாகவும் கோவில்களுக்கு பாத்தீங்கன்னா தானங்கள் செய்வதன் மூலமாகவும் உங்களுக்கு விரைய செலவுகள் ஏற்படும். நாலு மற்றும் ஏழாம் இடத்துக்குரிய அதிபதியான புதன் பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால மாதத்தினுடைய நடுப்பகுதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அவங்களுக்காக நீங்க விரைய செலவுகள் செய்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. குருவினுடைய பார்வை பதினொன்னாம் வீட்டுல இருக்கிறதுனால இரண்டாம் திருமணத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தவர்களுக்கு இரண்டாம் திருமணம் நடைபெறுவதற்கான யோகம் என்பது இந்த காலகட்டத்தில் இருக்கிறது. காலேஜ் படிக்கிற மாணவ மாணவிகள் பாத்தீங்கன்னா படிப்புல வந்து கவனமா இருக்கணும். ஏன்னா ஏழாம் இடத்துல கேது இருக்காரு.
படிப்புல வந்து தடைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதே நேரம் குருவினுடைய அருள் இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு வந்த பிரச்சனை வந்து நிவர்த்தி ஆவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. எட்டாம் இடத்த அதிபதி ராசியிலே உச்சமாக இருக்கிறதுனால பல நாள் பார்த்தீங்கன்னா நோயில ஏதாவது நீங்க கஷ்டப்பட்டு இருந்தீங்கன்னா இந்த சமயத்துல வந்து அதிலிருந்து விடுதலை பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. குருவினுடைய அருளானது பதினொன்னாம் இடத்துல இருக்கிறதுனால கால்நடைகளை வளர்ப்பவர்களுக்கு பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்த லாபங்கள் கிடைக்கும். அதே நேரத்துல வரவுக்கேற்ற செலவுகளும் அவர்களுக்கு ஏற்படும். மாதத்தினுடைய கடைசி இரு வாரங்கள்ல பாத்தீங்கன்னா சூரியன், சனி, புதன் ஆனவர் பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டுல இருந்து ஆறாம் இடத்தை பாக்குறாரு. இதனால வேலை பார்க்கும் இடங்கள்ல பாத்தீங்கன்னா அதிக அளவு உழைக்க வேண்டிய சூழல் ஏற்படும். அதன் மூலமாக உங்களுக்கு உறக்கம் கெடுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. மேலதிகாரிகளுடன் பாத்தீங்கன்னா கட்டாயம் வந்து விட்டு கொடுத்து போகணும். அப்பதான் வேலையில வந்து நல்லபடியா போகும். அடுத்து வேலை பார்க்கும் இடங்கள்ல பாத்தீங்கன்னா பழகுபவர்களோட வந்து கவனமாக இருக்கணும். இல்லைன்னா அவர்களால பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. கேதுவினுடைய பார்வையானது உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துல விழுவதனால பிள்ளைகளுடைய வளர்ப்புல வந்து கவனமாக இருக்க வேண்டும். உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்து அதிபதியான புதன் மற்றும் ஆறாம் இடத்து அதிபதியான சூரியன் ரெண்டு பேரும் சேர்ந்து உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால முதலீடுகள்ல வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது அப்படிங்கிறது கொஞ்சம் கவனமா இருக்கணும். இல்லைன்னா அதன் மூலம் உங்களுக்கு செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு மாதத்தினுடைய கடைசி இரு வாரங்களில் இருக்கிறது. குருவினுடைய பார்வையானது உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல விழுறதுனால சோசியல் மீடியால ஆக்டிவா இருக்கிறவங்களுக்கு பாத்தீங்கன்னா நல்ல முன்னேற்றங்கள் என்பது ஏற்படும். உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்து அதிபதியான சனி பாத்தீங்கன்னா பன்னெண்டுலேயே வந்து ஆட்சியா இருக்காரு. அதே நேரத்துல ஆறாம் இடத்தை பாத்தீங்கன்னா சூரியன் வேற வந்து பாக்குறாரு. குரு பாத்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்தை வர பார்க்கறதுனால வெளிநாட்டு வேலைக்கு ட்ரை பண்றவங்களுக்கு பாத்தீங்கன்னா வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பு என்பது நிறைய இருக்கிறது. அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க. Thank you.